ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, சத்தியத்தை சரியாக விளங்கி அதை பின்பற்றுகின்ற மக்களாகவும் அசத்தியங்களை அடையாளம் கண்டு அதை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்ஆவுடைய உரையினை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, பொதுநலவாதியால் ஏற்படுகிற நன்மைகள்.
நாம் ஒரு முஸ்லிமாக வாழ்கிற காலகட்டத்தில் நாம் ஒரு பொதுநலவாதியாக, சுயநலவாதியாக இல்லாமல் ஒரு பொதுநலவாதியாக நாம் வாழ்வதால் அது எவ்வளவு அவசியமானது என்பதை மார்க்கம் நமக்கு எவ்வளவு அவசியப்படுத்துகிறது, அவசியப்படுத்தி சொல்லுகிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். நாம் எப்பொழுதுமே அடிக்கடி கேள்விப்படுகிற ஒரு சூறா தான் என்ன? சூரா அல் ஃபாத்திஹா. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் தொழக்கூடிய, ஃபர்ல தொழக்கூடியவங்க 17 முறை என்ன செய்வாங்க? இதை கண்டிப்பாக ஓதியே ஆகணும். அதில் ஒரு துவா வருது. என்ன துவா? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக. எப்படி வரல? எனக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக என்று வரல. ஒருத்தர் தனியாக தொழுகிறார், ஜமாத்தில் தொழலை, தனியாக ஒருத்தர் தொழுகிறார். சரி, நான் தனியாக தானே தொழுகிறேன் அப்படின்னு இஹ்தினி சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எனக்கு நேர் வழி காட்டுவாயான்னு சொல்லி அந்த வசனத்தை மாற்றி ஒருமையில் ஓத முடியுமா? முடியுமா முடியாதா? ஓத முடியும். ஆனால் என்ன கிடைக்காது? தொழுகை பாத்திலாயிரும், தொழுகை சேராது. அப்ப எங்களுக்கு என்று சொல்லும்போது மட்டும்தான் அந்த தொழுகை என்ன செய்யும்? சூரா அல் ஃபாத்திஹாவில் அப்படிதான் அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். இப்போ ஒரு நாளைக்கு 17 முறை நாம் என்ன செய்கிறோம்? இதை திரும்ப திரும்ப படிக்க, இஹ்தினா எங்களுக்கு எங்களுக்கு அப்படின்னு படிக்கிறோம். அப்ப எனக்கு அப்படிங்கிற அந்த சுய பார்வையிலிருந்து எங்களுக்கு என்ற ஒரு பொது பார்வையின் பக்கம் என்ன செய்யணும்? நாம வர வேண்டும். இது நமக்கு சூரா ஃபாத்திஹா நமக்கு சொல்லித்தர்ற பாடம். குர்ஆன்ல நீங்க படிங்க, எனக்கு அப்படின்னு கேட்ட துவாக்களை விட எங்களுக்கு அப்படின்னு கேட்ட துவாக்கள் தான் அதிகம். குர்ஆன்ல எனக்கு என்ன மன்னிப்பாயாக, எனக்கு ரஹ்மத் செய்வாயாக, எனக்கு தருவாயாக இப்படின்னு கேட்கிற துவாக்களை விட எந்த துவாக்கள் அதிகம்? எங்களுக்கு என்று பொதுவாக்கி சொல்லுகிற துவாக்கள் தான் என்னது? குர்ஆன்ல எல்லா துவாக்களையுமே அப்படிதான். மேக்சிமம் 98 விதமான சதவீத துவாக்கள் எங்களுக்கு எங்களுக்கு என்ற ஒரு பொது நலத்தை உள்ள துவாக்களாகத்தான் நாம பார்க்கிறோம். அப்ப பொது நலம் அது எவ்வளவு மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது என்பதை என்ன செய்யணும்? நாம கவனத்தில் எடுக்க வேண்டும். குர்ஆன்ல ஒரு வாசகம் உண்டு. நம்மளோட ஜம்மியாவுடைய அந்த லோகோல அந்த வசனத்தை நாம போட்டிருப்போம். நம்ம ஜம்மியாவுடைய லோகோல பார்க்கலாம் நீங்க. இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ்.
முடிந்த அளவு என்னால் உங்களுக்கு மத்தியில ஒரு சீர்திருத்தத்தை தான் நான் விரும்புகிறேன், அதையும் என்னுடைய ரப் எனக்கு தௌஃபீக் செய்திருக்கிறான் என்ற ஒரு வாசகம், குர்ஆன்ல உள்ள ஒரு வாசகம். இது யார் சொன்ன வாசகம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாசகமா? ஈசா நபி சொன்ன வாசகமா? மூசா நபி சொன்ன வாசகமா? இப்ராஹிம் நபி சொன்ன வாசகமா? யாக்கூப் நபி சொன்ன வாசகமா? இவங்க எல்லாத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட 5000 6000 வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்த ஒரு நபி சொன்ன வாசகம் தான் இந்த வாசகம். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது, முடிந்த அளவு சமூகத்தாரிடம் பொதுநலவாதியாக, தனக்கு மார்க்கம் கிடைச்சிருச்சு, தனக்கு சுன்னா கிடைச்சிருச்சு, தனக்கு மார்க்கத்துல ஒரு தெளிவு கிடைச்சிட்டு என்று சொல்லி தான் வீட்டில் இருந்துக்காம ஒரு பொதுநலவாதியாக உங்களிடம் நான் இந்த சீர்திருத்தத்தை விரும்புகிறேன் என்று சொன்ன செய்தியை அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல பதிவு பண்றான். எல்லா நபிமார்களையும் நீங்க பாருங்க, சுயநலவாதிகளாக அவங்க வாழவே இல்லை, பொதுநலவாதிகள் தான். அவங்க பொதுநலவாதிகளாக இருந்தனால தான் இதை செய்யுங்க சொர்க்கம் போவீங்க, இதை செய்யுங்க சொர்க்கம் போவீங்க, இதை செய்யுங்க சொர்க்கம் போவீங்கன்னு மக்கள்கிட்ட என்ன செஞ்சாங்க, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சுயநலவாதியாக இல்லை, அவங்க பொதுநலவாதியாக தான் இருந்தாங்க. எல்லா நபிமார்களும் சுயநலவாதியாக இல்லாம பொதுநலவாதியாக இருந்தனால தான் இந்த காரியத்தை செஞ்சா நரகத்துக்கு போயிருவீங்க, இந்த காரியத்தை பண்ணுனா நரகத்துக்கு போயிருவீங்க, இந்த பாவத்தை நீங்க செஞ்சா நரகத்துக்கு போயிருவீங்க என்று எச்சரிக்கக்கூடியவர்களாகவும் நபிமார்கள் இருந்தாங்க. ஒரு பக்கத்துல நற்செய்தி, இன்னொரு பக்கத்துல எச்சரிக்கை. இந்த ரெண்டு நிலைப்பாடும் எல்லா நபிமார்கள்ட்டையும் காணப்பட்டது. என்ன காரணம்? அவங்க சுயநலவாதியாக வாழல, அவங்க பொதுநலவாதிகளாகத்தான் வாழ்ந்தாங்க. அப்ப நாம இந்த மைண்ட் செட்டுக்குள்ள வாழணும். அல்லாஹ் நம்மளை தனி மனிதனா இந்த உலகத்துல வைக்கல, நமக்கு எல்லா உறவுகளையும் தந்திருக்கிறான், சமூகத்தை நமக்கு தந்திருக்கிறான். எனவே சமூக உணர்வு என்பது, சமூக அக்கறை என்பது, பொதுநலன் என்பது நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யும், இது மிக முக்கியம் வாய்ந்த ஒன்றாக என்ன செய்யும், நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும், மிக முக்கியமான விஷயமாக கொண்டு வரணும். சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்கணும், சமூக நலன் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்கணும். முஸ்லீமின் பேர் எடுத்துடலாம், நம்ம என்ன பேர் எடுத்துடலாம், என்ன பேர் எடுத்துடலாம், முஸ்லீம்னு பேர் எடுத்துடலாம். மூமின் கூட என்ன செஞ்சிடலாம், கொஞ்சம் இபாதத்துல கொஞ்சம் தொழுகை, கொஞ்சம் கொஞ்சம் தொழுகைகளை திக்கர்களை கொஞ்சம் அதிகமாக ஒருத்தர் செய்யறாருன்னா சரி அவரு கொஞ்சம் மூமினா, நல்ல மூமின் அப்படின்னு என்ன செய்வோம் நாம சொல்லுவோம். ஆனா முஹ்சின் என்ற பெயர் எடுக்க முடியாது அவ்வளவு சீக்கிரத்துல. சமூக நலவாதி, சமூகத்துக்கு நல்லது செய்பவர், சமூகத்து நலனோடு அந்த நலனிலே இருப்பவர் என்கிற பேரை அவ்வளவு சீக்கிரத்தில் என்ன செய்ய முடியாது, நாம எடுத்துட முடியாது.
அந்த பேர் அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது, அது கொஞ்சம் கஷ்டம். இந்த நபிமார்களுடைய வாழ்க்கையை நீங்க படிங்க, அவங்க ஏதோ நேரம் போனா சமூக நலத்தோடு வாழ்ந்தவங்க அல்ல. இப்ப நமக்கு நேரம் கிடைச்சாதானே சமூக நலம் செய்வோம், சமூகத்தை பத்தி நினைச்சு பார்ப்போம், அதனுடைய அக்கறை போடுவோம். எப்போ? எப்போ நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லாத போதுதான் சமூகத்தை பத்தி யோசிப்போம். நமக்கு எதுவும் பிரச்சனைமா அந்த நேரத்துல எதை பத்தி யோசிக்க மாட்டோம்? சமூகத்தை பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். இது எல்லாரும் யதார்த்தமா நடக்கிற விஷயம் தான், யதார்த்தமா நடக்கிற விஷயம் தான். ஆனா பாருங்க, குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நபிமார்களை சொல்றான், அவங்க இக்கட்டான சூழ்நிலையிலையும் சமூக நலம் பேணியவர்கள். குர்ஆன்ல ஒரு வாசகம் வருது, இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், உம்மை நலவு செய்யக்கூடிய ஒருவராக, எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒருவராக உம்மை நாங்கள் காண்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேர் ஒரு நபியை பார்த்து சொன்னாங்க. எந்த நபி அவங்க? ரெண்டு பேரு ஒரு நபியை பார்த்து சொன்னாங்க, இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், நாங்க ரெண்டு பேரும் உங்களை மிக நல்லவராக, சமூக நலவாதியாக, சமூகத்துக்கு எல்லாருக்கும் நீங்க நல்லது செய்யக்கூடிய ஒருவராக உங்களை நான் பார்க்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேரு ஒரு நபியை பார்த்து சொன்னாங்க. யார் அவங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். எங்க வச்சு சொன்னாங்க இந்த வாசகத்தை? எங்க வச்சு சொன்னாங்க ரெண்டு பேரும்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க வாப்பாவுடைய வீட்டுல இருக்கும்போதா, அல்லது அரசியுடைய அந்த மாளிகையில, மன்னருடைய மாளிகையில இருக்க சொகுசு வாழ்க்கையில இருக்கும் போதா, அல்லது பின்னால் அவர் அரசரா அல்லது மந்திரியாக ஆன பிறகு அப்போ வந்து சொன்னாங்களா? எப்போ சொன்னாங்க? சிறைச்சாலைக்குள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும்போது சொன்னாங்க, இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், இந்த சிறைச்சாலைக்குள்ளும் நீங்கள் சமூக நலவாதியாக, சமூகத்தை பேணக்கூடியவராக, சமூக அக்கறை கொண்டவராக, பிறர் நலம் மீது அக்கறை உள்ள ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னு யார் சொன்னா? ரெண்டு பேர் சொன்னாங்க. யாரை பார்த்து? யாரை பார்த்து சொன்னாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொன்னாங்க. எப்போ? சும்மா இருக்கும்போது இல்ல. அவங்கள ஒரு சிறைச்சாலையில் இருப்பது என்பது எவ்வளவு கஷ்டமான காரியம். யூசுப் வீட்டிலே இருக்க மாட்டோம் நாம. கொஞ்ச நேரத்துக்கு மேல என்ன செய்ய மாட்டோம், வீட்டிலே நமக்கு எல்லா விதமான அமைதியும் தரக்கூடிய வீட்டிலேயே கொஞ்ச நேரத்துக்கு மேல என்ன செய்ய மாட்டோம், நாம இருக்க மாட்டோம். அப்ப பாருங்க, ஜெயில சிறைச்சாலையில கிடக்கிற ஒரு நபி, பல பிரச்சனைகள் அங்க இருக்கும். சாப்பாடு பிரச்சனை இருக்கும், தூக்கம் பிரச்சனை இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் அவங்க எதை கவனிச்சிருக்கிறாங்க? யூசுப் தன்னையும் தாண்டி பிறர் விஷயத்துல அக்கறை உள்ள ஒருவராக இருந்து கொண்டே இருக்கிறார். அப்ப இவர்கிட்ட நமக்கான கனவுக்கான விளக்கத்தை கேட்டா இவர் கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல தீர்வை தருவார் தான் போய் அவர்கிட்ட போய் கேட்காங்க.
இது நபிமார்கள். நபிமார்கள் பத்தி அல்லாஹ் இந்த வரலாறுகளை எதுக்கு சொல்றான்? நாமளும் அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாக, சமூக நலன் மீது அக்கறை உள்ளவர்களாக என்ன செய்யணும்? நம்மை நாம் உருவாக்கணும். நபித்தோழர்கள் எடுத்துக்கோங்க, எல்லாருமே யார்தாங்க? ஒரு நபித்தோழரையாவது கை காட்டி இந்த நபித்தோழர் அல்லது இந்த கிராமத்தை சேர்ந்த நபித்தோழர், யமன்ல இருந்து வந்த ஒரு நபித்தோழர், அல்லது பாரசீக நாட்டிலிருந்து வந்த ஒரு நபித்தோழர், அல்லது ரோம நாட்டிலிருந்து வந்த ஒரு நபித்தோழர், அல்லது உலகத்தினுடைய வேற ஏதாவது இடத்திலிருந்து வந்து நபியை சந்தித்த நபித்தோழர்களை யாராவது ஒரு ஆளை பார்த்து, யாராவது ஒரு நபித்தோழரை பார்த்து ஒரு சுயநலவாதியாக வாழ்ந்துட்டு தான் மரணித்தார் அப்படின்னு கை காட்ட முடியுமா? கை காட்ட முடியுமா? நபிமார்கள் இல்ல, நான் சொல்ல நபித்தோழர்களை சொல்றேன். நபித்தோழர்களை ஒரு நபித்தோழர் கூட நாம் எப்படி காட்ட முடியாது? அவங்க சுயநலமாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க அப்படி காட்ட முடியாது. எல்லாரும் பொதுநலவாதிகள். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வயூதிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. அவங்க தங்களுக்கு தேவை இருந்தோ பிறருக்கே முன்னுரிமை கொடுப்பார்கள். தனக்கு தேவைதான் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு தேவை போது அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்வாங்க. இப்படி இருந்தவர்கள் நபித்தோழர்கள். யார் சொல்றா? யார் சொல்றா? அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறான். நபித்தோழர்கள்னா யாரு? அவங்க சுயநலவாதியாக வாழ்ந்தவங்க இல்ல, அவங்க எல்லாருமே பொதுநலவாதியாக வாழ்ந்தாங்க. இக்ரிமா இப்னு அபு ஜஹில். அபு ஜஹில் யாரு? அபு ஜஹில் யாரு? இந்த உம்மத்துடைய ஃபிர்அவுன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உம்மத்துடைய மூசா நபிக்கு ஒரு ஃபிர்அவுன் இருந்தானா இல்லையா? அதே மாதிரி இந்த உம்மத்துடைய ஃபிர்அவுன் யார் என்றால் அவன் அபு ஜஹில் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டினாங்க. இவரோட மகன் யாரு? இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்தார். எப்போ? 23 வருஷம், 25, 23 வருஷம், கிட்டத்தட்ட 23 வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எதிர்த்தவர். பத்ர் போர்க்களத்தில் ரசூலுல்லாஹ்க்கு முன்னால நின்னவர், உஹதுல ரசூலுல்லாஹ்க்கு முன்னால நின்னவர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச அத்தனை போர்களையும் முன்னால நின்று நபிக்கு எதிராக சண்டை போட்டவர் யாரு? இந்த இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு. ஹிஜ்ரில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றியின் போது அவர் என்ன செய்றார்? இஸ்லாத்துக்கு வர்றார். இஸ்லாத்துக்கு வர்றாரு. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல வாழ்றாரு. பிறகு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய காலத்துல வாழ்ந்தாரு. அங்கே அந்த காலகட்டத்துல தான் ஒரு யர்முக் என்ற ஒரு பெரும் யுத்தம் என்ன செய்து நடக்குது. அந்த யுத்தத்துல அவர் கலந்து கொள்றாரு. அதுல கடுமையான முறையில எதிரிகளால் அவர் தாக்கப்படுறாரு. ரத்தம் சொட்ட சொட்ட நிலையில என்ன செய்யப்படுறாங்க? அவர் தூக்கி கொண்டு வந்து ஒரு இடத்தில் வைக்கப்படுகிறார். அந்த படைக்கு தளபதியாக இருந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்க யார் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க? இக்ரிமா பக்கத்துல வந்து நின்னு கேட்கிறாங்க, இக்ரிமா உனக்கு இப்ப என்ன வேணும்?
இக்ரிமா உனக்கு என்ன? மரணத்தினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறாங்க இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க பார்த்து ஹாலித் இப்னு வலீத் என்ன கேட்டாங்க? இக்ரிமா உங்களுக்கு கடைசியாக என்ன வேணும் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறார் இக்ரிமா. இக்ரிமா கேட்ட உடனே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் என்ன செய்யப்படுது, கொண்டு வந்து இக்ரிமாவுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி பார்க்கிறாங்க, தூரத்துல ஒருத்தர் தனக்கு தண்ணி வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார். தூரத்துல ஒருத்தர் அவரும் மௌத்தா போற ஹால்ல நிக்கிறாரு, அவரும் மௌத்தா போற நிலையில இருக்கிறாரு. இக்ரிமா ரலியல்லாஹு பார்க்கிறாங்க, அவருக்கு தண்ணி தேவைப்படுது, அவருக்கு கொடுத்துட்டு திரும்ப எனக்கு வந்து கொடுங்க அப்படின்னு இக்ரிமா ரலியல்லாஹு மரண தருவாயில சொல்றாங்க. பாத்திரம் எங்க போகுது? தண்ணி பாத்திரம் அவருக்கு போகுது. அவர் குடிக்க போற நேரத்துல அவர் குடிக்கிறதுக்கு முன்னாலே அவர் மௌத்தாயிரார். அந்த அவர் என்ன செய்யறாரு? குடிக்கிறதுக்கு முன்னாலே மௌத்தாயிராரு. சரி, அவரு மௌத்தா போயிட்டாரு. சரி, மீண்டும் இக்ரிமாவுக்கு கொடுப்போம்னு சொல்லி பாத்திரத்தை தூக்கிட்டு எங்க வராங்க? தண்ணி பாத்திரத்தை தூக்கிட்டு இக்ரிமா ரலியல்லாஹு பக்கத்துல வராங்க. இங்க இக்ரிமாவை இப்ப என்ன செஞ்சுட்டாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவங்கள என்ன செஞ்சிட்டாங்க? மௌத்தா போயிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சாதாரண நிலையில இல்ல, மரண நேரத்துல கூட தன்னை விட, மரண நேரத்துல கூட தன்னை விட பிறருக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள். சமூக நலம் பாருங்க, சமூக நலம் என்பது சாதாரண நேரத்துல மட்டும் அல்ல, இக்கட்டான சூழ்நிலைகள்ல கூட தன்னை விட பிறருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ வேண்டும் என்ற அந்த வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தான் யாரு? நபித்தோழர்கள் என்ற செய்தியை பார்க்க. நம்ம ஏதோ ஒரு நபித்தோழர் தான் சமூக நலவாதி, ஏதோ சில நபித்தோழர்களை படிக்கும் போதுதான் சமூக நலத்துல பெரிய அக்கறை உள்ளவங்க நினைச்சிடக்கூடாது. எல்லா நபித்தோழர்களும் அப்படிதான், ஒரே ஸ்டாண்டிங், எல்லா நபித்தோழர்களும் அப்படிதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக என்ன செஞ்சான்? நபித்தோழர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருந்தான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நடிகார்களே, நாம் இந்த ஒரு விஷயத்தை தான் புரிஞ்சுக்கணும். மார்க்கத்துல, குர்ஆன்ல, சுன்னாவுல, நபிமார்களுடைய வரலாறுகள்ல, நபித்தோழர்களுடைய வரலாறுகள்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறுகள்ல, அதுக்கு பின்னால் வந்த பெரும் பெரும் இமாம்கள், தாபியன்களுடைய வரலாறுகள்லாம் அப்படியே கொஞ்சம் புரட்டி பார்த்தோம் அப்படின்னா நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சமூக நலவாதிகளாக வாழ்ந்திருக்கிறார். நாம இப்படியெல்லாம் ஒருத்தர் வாழ முடியுமா சமூக நலவாதியாக, சமூக அக்கறையோடு இப்படியெல்லாம் ஒருத்தர் வாழ முடியுமா என்று நாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சாங்க, ஒரு சமூகம் நமக்கு முன்னால வாழ்ந்து விட்டு சென்றார்கள் என்ற செய்தியை நாம பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நடிகார்களே, நம்முடைய வாழ்க்கையில சமூக அக்கறை உள்ளவர்களாக, சமூக நலம் கொண்டவர்களாக, சமூக நலனுக்காக அனைத்து வகையிலும் உதவி செய்யக்கூடிய மக்களாக என்ன செய்யணும், நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சமூக நலவாதியாக, ஒரு பொது நலவாதியாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்கான சில உதாரணங்களை என்ன செஞ்சோம், நாம் படித்தோம். அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் நாம் ஒரு பொது நலவாதியாக இருக்க வேண்டும். நாம் ஒரு பொதுவாகவே ஒரு தேர்வு அப்படின்னு சொன்னால் ஒரு சுயநலவாதிய அல்லது ஒரு பொதுநலவாதி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பேரில் ரெண்டு பேரையும் பார்க்குறவங்க எதை யாரை தேர்ந்தெடுப்பாங்க? யாரை தேர்ந்தெடுப்போம்? பொதுநலவாதியாக இருக்கிற ஒருத்தரை தானே செய்வோம், நாம் தேர்ந்தெடுப்போம். சுயநலவாதியாக இருக்கிற ஒருத்தரை எந்த விஷயத்திலும் நாம் என்ன செய்ய மாட்டோம், தேர்ந்தெடுக்க மாட்டோம். நமக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, காலையில் கல்லூரியில் படிக்கும்போது அப்போ ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அந்த ப்ரோக்ராமில் பெருசாக பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. ஒருத்தர் வந்தார், அப்படியே போர்டில் ஸ்க்ரீனில் ஒரு 3 படம் காட்டினார். ஒரு 3 படத்தை காட்டினார். ஒன்றில் என்னென்னா, ஒரு முட்டை என்ன செய்யுது, பாயில் ஆகிட்டு இருக்குது, கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னொன்றில் வந்து ஒரு கேரட் என்ன செய்யுது, கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னொன்றில் ஒரு காப்பி கொட்டை போட்டு அது என்ன செய்யுது, கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து முன்னாடி இருக்கிற எல்லா மாணவர்கள்ட்ட அவர் கேட்டார், இதில் உங்கள் 3 படத்தில் இதில் யாரா நீங்கள் இருக்க விரும்புறீங்கன்னு கேட்டார். சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. கடைசியில் அவர் சொன்னார், முட்டையாகவும் கேரட்டாகவும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் என்ன செய்ய மாட்டீங்க, கண்டிப்பாக கம்பெனியில் செலக்ட் ஆக மாட்டீங்க. முட்டையாகவும் கேரட்டாகவும் இருக்க விரும்புகிறவர்கள் கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டீங்க, கம்பெனியில் நிச்சயமாக நீங்கள் செலக்ட் ஆக மாட்டீங்க. நீங்கள் எப்போ செலக்ட் ஆவீங்கன்னா காப்பி கோட்டையை போன்றிருந்தால் மட்டும்தான் நீங்கள் செலக்ட் ஆக முடியும். அவர் பின்னால் சொன்னார், அழகா சொல்றார், முட்டை என்பது உள்ளே வந்திருக்கும், வெளியில வந்திருக்குமா? இல்லை, வந்திருக்காது. கேரட் என்பது உள்ளே வந்திருக்கும், வெளியிலே வந்திருக்கும். ஆனால் காப்பி கொட்டை என்பது ஃபுல்லாக வெந்து ஃபுல்லாக பரவி அதோட மனம் எத்தனை செய்யும், இங்கேருந்து தூரமாக என்ன செய்யும், போகும். அப்போ நீங்கள் எல்லாரோடும் கலக்க வேண்டும். ஒரு இன்டர்வியூல நீங்க செலக்ட் ஆகணும்னா நீங்க எல்லாரோடும் கலந்து பேசி அந்த கொண்டு உங்களுக்கு அந்த திறமை இருந்துச்சுன்னா மற்றவர்களை விட யார் செலக்ட் பண்ணுவாங்க? உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இதான் அவர் இந்த போர்டில் நமக்கு சொல்லி தந்த ஒரு முக்கியமான விஷயம். யோசிச்சு பாருங்க. அப்ப தேர்வு என்று சொன்னால் கலக்க வேண்டும். சமூகத்தை எனக்கு என்ன போகக்கூடாது, எனக்கு என்ன சுயநலத்தோடு வாழ்ந்துட்டே கூடாது. அப்ப சமூகத்தோடு எவ்வளவு நாம கலக்கிறோம், அதனுடைய பணிகள் எவ்வளவு கலக்கிறோம், அதனுடைய எவ்வளவு அக்கறையோடு நாம இருக்கிறோம் என்பதை என்ன செய்யணும், நாம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுக்கணும்னா அது யாரை தேர்ந்தெடுப்பான்? சுயநலவாதி, சமூக நலவாதிகளைத்தான் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான்.
சுயநலவாதிகள் அல்ல. நீ குர்ஆன் படிங்க, சொர்க்கத்தை பத்தி சொல்ற விஷயங்கள், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை பத்தி சூரத்துல் முஃமினூன்ல அல்லாஹ் ஒரு பட்டியல் தரான். இன்னும் என்ன குவாலிஃபிகேஷன்லாம் இருந்தா இவங்கெல்லாம் யாரு? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தினுடைய சொந்தக்காரர்கள், இவங்கெல்லாம் அதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதுல ஒரு இடத்துல என்ன சொல்றான்? அவர்கள் ஜக்காத்தை வழங்குவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள். யார் கொடுப்பா ஜக்காத்து? ஜக்காத் யார் கொடுப்பா? சுயநலமா இருக்கிற ஒருத்தர் கொடுப்பாரா? சுயநலமா இருக்கிற ஒருத்தர் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். இப்ப ஜக்காத் ஒருத்தர் வருஷம் வருஷம் நான் கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாருன்னா அவர் யாரா தான் இருப்பார்? கண்டிப்பா யாரா இருப்பாரு? கண்டிப்பா ஒரு பொதுநலவாதியா தான் இருப்பார். சமூகத்துக்கு பிரச்சனைக்கு, அந்த பிரச்சனைக்கு, அவருக்கு அந்த பிரச்சனைக்கு. இப்ப நாம ஜக்காத்தை கொடுத்தோம்னா இது அவருக்கு பயன்படும், இவருக்கு பயன்படும், கடனாளிகளுக்கு பயன்படும், ஏதாவது ரெண்டு பேரும் உயர்த்தலாம் அப்படின்னு சிந்தனை உள்ளவங்க மட்டும்தான் வருஷம் வருஷம் என்ன செய்வாங்க? ஜக்காத்து கொடுப்பாங்க. அப்ப ஜக்காத்து கொடுக்கிற ஒருத்தருக்கு என்ன இருக்கும்? கண்டிப்பா என்ன இருக்கும்? சமூக நலவாதியாக தான் நிச்சயமா இருப்பார். அதுலயுமே இப்ப ஒரு பெரிய ஃபித்னா நம்மகிட்ட இருக்கிற ஒரு ஃபித்னா என்ன, நம்ம அதுலயுமே எளிமையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஜக்காத் என்பது என்ன? தொழுகையை மாறி அது ஒரு ஃபர்லாக நிறைவேற்றப்பட வேண்டிய, ஜமாத்தாக நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு காரியம். அப்படிதான் குர்ஆன் சொல்லுது, அப்படிதான் குர்ஆன் சொல்லுது. அது ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அந்த நிலைப்பாடு, அந்த ஒரு செட்டப் பள்ளிவாசல்கள் இல்லாத காரணத்தினால ஒருத்தர் என்ன வச்சுட்டாங்க, ஜக்காத்தை பத்தி அறிஞ்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட என்ன செய்றாங்க, தன்னுடைய ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இது சமூகத்துல ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வருமா என்றால் நிச்சயமாக என்ன செய்யாது, கொண்டு வராது, நிச்சயமா கொண்டு வராது. அப்ப பாருங்க, அல்லாஹ் நான் எதுக்கு சுருக்கமா எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அப்ப நம்மளை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா வெறும் தொழுதா ஈமான் இது மட்டும் இல்ல, அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான்? ஜக்காத்தை கொடுக்கிற ஒரு பொதுநலவாதியாக நாம் மாறும்போது, அப்ப பொதுநலவாதியாக நாம் மாறும்போதுதான் நாம் எதுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறோம்? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துக்காக நாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட மக்களாக எல்லா நிலைகளிலும் சமூக நலனோடு பொது நலனோடு அதன் மீது அக்கறை கொண்ட மக்களாக நாம் மாற வேண்டும், இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட மக்களாக நாம் அனைவரையும் ஆக்குவானாக.